Watermelon Divakar யாருக்கெல்லாம் தெரியும்? Watermelon Divakar வந்து சூர்யாவுக்கே வந்து நடிப்பு சொல்லி கொடுத்தவர் அப்படின்னு அவரே அவரை சொல்லிக்கிறாரு. அந்த நியூஸ் தான் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. என்னடா இது கொடுமை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த நடிகர்கள் எல்லாருமே வந்து இந்த திவாகரை வந்து திட்டுறாங்க. அவர் வந்து ஒரு என்ன ஒரு மாதிரி அவருக்கே தெரியாமல் நிறைய பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. அது அவர் மனசுக்குள்ளே அவர் நடிகர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அப்படின்றாங்க. அவர் ஒரு அந்த கஜினி படத்தில் வாட்டர் மிலான் சாப்பிடுவாங்க, அந்த சூர்யா, அவங்க நடிகர் சூர்யா சாப்பிடுவார் இல்லையா, அது வந்து அதே டைலாக்கை எடுத்து இந்த திவாகர் பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படம் வந்திருக்கு போல், சூர்யா படம். அந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. அப்போ இந்த திவாகர் என்ன ஒரு மனசில் நினச்சிட்டு இருக்காருன்னா, அவர் ஒரு நடிகன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவரை வந்து எல்லாருமே வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் மூலிமா அவர் வந்து ரீல்ஸ் பண்ணி பண்ணி நடிகன் ஆகிட்டார். அவரை பேட்டி எடுக்கும் போது என்ன சொன்னார்னா, நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே ஸ்கூல்லேருந்து காலேஜிலேருந்தே வந்து நான் வந்து நல்ல நடிப்பு திறமையை காமிப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காமெடி பண்ணுறாரு, காமெடியாக செய்கிறாரு. அது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து சிரிப்பு வரும். அவரை அந்த வீடியோ பார்க்கும்போது சிரித்து சிரித்து வயிற்று வலி எடுத்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து அவர் காமெடி பண்ணுவார். ஆனால் அவர் இப்போ வந்து காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் தன்னை வந்து தான் ஒரு நடிகன் அப்படின்னு நினச்சிட்டாரு. நல்ல நடிகன், சூர்யா, சூரி, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதாவது நான் தான் பெரிய நடிகன் சொல்கிற மாதிரி ஒரு சவால் கொடுக்குற அளவுக்கு இவர் மனசில் வந்து நடிகனாக வந்து இவரே ஏற்றுக்கிட்டார். அப்படி தான் இவர் பேசுகிற பேச்சு இருக்குது. 140 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காராம். 8 மாதமாக ஃபேமஸாக இருக்காராம். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க எல்லாருமே திவாகரை திட்டுறாங்க, ரொம்ப திட்டுறாங்க. ஆனால் அவருமே வந்து வேக வேகமாக பேசுகிறாரு. கொஞ்சம் அமைதியாக பேசலாம். சரி, எல்லாரும் சொல்கிறாங்க நீ நடிகன் இல்லை, ஒரு காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் அவர் ஏற்றுக்கலாம். இல்லவே இல்லை, நான் நல்ல நடிகன். சிவாஜி கணேசனுக்கே அவர் வந்து சொல்கிறாரு, அவரோட நடிப்புக்கு நான் தான் வந்து அவரை விட நான் நல்லா நடிப்பேன்னு சிவாஜி கணேசனுக்கே அவர் சொல்கிறாரு. அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திவாகர் வந்து மனசில் வந்து தன்னை நடிகனாக ஆக்கி ஒரு கோமாளியாக ஆக்கிக்கிட்டு மற்றவங்க எல்லாரும் இதை மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, இவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போட ஆரம்பித்தாங்கன்னா 10 பேர் 20 பேர் 100 பேர் கிளம்பி 1000 பேர் வந்து இதை மாதிரி நான் தான் நடிகன், நான் தான் நடிகன்னு கோமாளித்தனமாக செஞ்சு வந்துடுவாங்கன்னு சொல்லி ஏதேதோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. ஆனால் எதை பற்றியுமே அவர் கவலைப்படலை. எல்லாருமே என்ன சொல்கிறாருன்னா, நான் ஃபேமஸாக இருக்கிறத பற்றி நீங்கள் எல்லோரும் பொறாமப்படுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. யாரும் பொறாமப்படலை, ஆனால் நீங்கள் நடிகனே இல்லைன்னு சொல்கிறாங்க. நடிகர்கள், சின்ன சின்ன நடிகை நடிகர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நடிப்பையே அசிங்கப்படுத்துறீங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நீங்கள் என்ன இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க, அப்படி என்ன நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சின்ன சின்ன நடிகர் நடிகையெல்லாம் வந்து அவர் மேலே வந்து ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்படுறதே இல்லை. எந்த இடத்துக்கு போனாலும் அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. பின்னாடி ஒரு 10 பேர் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த சிரிப்பு எல்லாத்தையுமே இவர் கண்டுக்கிறதே கிடையாது. எப்படின்னா, நான் நடிகன், இப்பயே என்னை நடிச்சு காட்டுங்க, நான் நடிக்கிறேன், ஆனால் நீங்கள் நடிகன்னு சொல்லி மற்றவங்க கேள்வி கேட்குறாங்கல்ல இந்த செய்தியாளர்களை, அவங்ககிட்ட வந்து இவர் சண்டைக்கு போகிறாரு. அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு 4-5 படம் நடிச்சிருக்காரு போல. அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியல. இவரை வச்சு படம் எடுத்தால் ரொம்ப டாப்புக்கு போகுமா, நிறைய வருமானம் வருமா, அப்படி இப்படின்னு சொல்லி அவர் அள்ளி விடுறாரு கதையை. நல்லா நல்லா காமெடி பண்ணுறாரு, நம்மளை வந்து சிரிக்க வைக்கிறாரு, அவ்வளோதானே தவிர நல்லா நடிக்கிறாருன்னெலாம் சொல்ல முடியாது. அது வந்து ரொம்ப நடிக்காத சும்மா பைத்தியம் மாதிரி நம்ம பண்ணுவோம்ல, அது வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நம்ம பைத்தியம் மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி தான் அவர் வந்து அந்த ரீல்ஸில் பண்ணுறாரு. அந்த வாட்டர் மிலான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. கஜினி படத்தில் இருந்ததை எடுத்து தான் இவர் பண்ணார். இப்போ சூர்யா படம் இப்போ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு, ரிலீஸ் ஆக போகுது போல். அது ஆயிடுச்சா ஆகலையான்னு தெரியாது. அதில் அந்த சீன், அதாவது அதே வாட்டர் மிலான் சீன் இருக்குதான், இவரை பற்றி தான் சூர்யா செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே பெருமை பீத்தலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவர் வந்து சூர்யா வந்து இவரை பார்த்து செய்ய முடியுமாங்க? அவர் எங்கே இவர் எங்கே, அதை புரிஞ்சிக்கவே மாட்டுறாரு. இல்லை இல்லை, சூரியலாம் வந்து 50 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் வந்தாங்க. நான் ஒரு டாக்டர், அப்போ வந்து நான் வந்து 50 லட்சம் 40 லட்சத்துக்கு தான் நான் படம் நடிக்க போவேன். அவங்கள மாதிரிலாம் 500க்கும் 1000த்துக்குலாம் நான் போக மாட்டேன்னு சொல்லி அவர் கதை கதையாக அள்ளி விடுறாரு. சிரிப்பு தான் வருது அவருடைய பேட்டியை பார்க்கும் போதே. 10 பேர் திட்டுறாங்க, 10 பேர் சிரிக்கிறாங்க, அதெல்லாம் எதையுமே கண்டுக்கலைங்க. அவர் பாட்டுக்கு அவர் போக்குக்கு பேசிக்கிட்டே தான் இருக்கார். அது நம்மளுக்கு பார்க்குற நம்மளுக்கு எப்படின்னா, இவர் உண்மையிலே தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாத பண்ணுறாரா? நிறைய நம்ம கொலை கொள்ளை திருட்டு எல்லாம் பார்ப்போம். இது பார்க்கும்போது இந்த நியூஸ் இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும் போது ரொம்ப காமெடியாக இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி நியூஸை பார்த்தா எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் வீட்டில் எல்லாமே மறந்துடுது. ஆமாம், இந்த திவாகர் விஷயத்தை நீங்கள் பாருங்கள், யாரும் திட்டாதவங்க கிடையாது, ஒருத்தர் கிடையாதுங்க. ஃபோனை எடுத்தாலே திவாகர் நியூஸ் தான். அவர் தான் 140 சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரு. கலாட்டா சேனலில் பேட்டி கொடுத்தாரு. கலாட்டா சேனலில் ஆங்கர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எழுந்தே போயிட்டார். அவர் அம்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ஆனால் கோவப்பட்டுலாம் கேட்கலங்க, சாதாரணமாக தான் கேள்வி கேட்டார். ஆனால் அவர் பதில் சொல்லலை. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஒரு கேள்விக்கே பதில் சொல்ல உங்களுக்கு தெரியல, நீங்கள்லாம் ஒரு நடிகன்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி அந்த ஆங்கர் அவர் வந்து சொல்கிறாரு. அவர் தான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ரொம்ப கோமாளித்தனமாக இருக்குது, உங்களை பார்த்து இன்னும் 100 கோமாளிகள் உருவாயிடுவாங்க அப்படின்னு தான் வந்து அந்த கலாட்டா சேனல் ஆங்கர் சொன்னார். அவர் சொன்னது ரொம்ப கரெக்டான விஷயந்தான். நடிப்புனா எப்படி, காமெடினா எப்படின்னே தெரியல. சும்மா வீட்டில் உள்ள மாதிரி நகைச்சுவை பண்ணிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு போயிட்டு வீட்டில் உள்ள பசங்கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்க மாதிரி அவர் வந்து ரீல்ஸ் பண்ணுறாரு. அதை வந்து நான் பெரிய நடிகன் நடிகன்னு சொல்லிட்டு யாரோ சொல்கிற மாதிரி அவரை வந்து நல்ல மனசில், ஆள் மனசில் நீ நல்லா நடிக்கிற நடிக்கிறன்னு இந்த கமெண்ட் போடுவாங்கள்ல கமெண்டில், அவங்க வந்து நல்லா சொல்லிட்டாங்க. அதனால் அவர் வந்து ஆள் மனசில் நம்ம ஒரு நடிகன் நடிகன் அவர் ரொம்ப ஆணித்தனமாக நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் உண்மையிலே நடிகன்லாம் கிடையாதுங்க. சூர்யா, சிவாஜி இவங்க கிட்டலாம் இவர் வந்து ஒப்பிட்டு இவருடைய நடிப்பை பேசும்போது என்ன சொல்கிறேன்னு தெரியல. அதாவது நடிகர்கள் எல்லாருமே வந்து திவாகரை திட்டிகிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. நீங்கள் திட்ட திட்ட தான் நான் ஃபேமஸ் ஆவேன், எனக்கு பணம் சம்பாதிப்பேன், எனக்கு நல்ல வியூஸ் போகும் அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய நியூஸை பார்த்து பல பேர் வந்து இதையே பேசும்போது எல்லாருக்குமே தான், எல்லாருமே நியூஸ் சேனல்காரங்க இருக்காங்களே, எல்லாருமே இந்த திவாகரை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அவர் ரொம்ப அதிக டாப்புக்கு போயிட்டார் இப்போ. ஆனால் பிரச்சனை பெருசானுச்சுன்னா சில சிக்கல் இருக்குது அவருக்கு. ரொம்ப பேசுகிறாரு அந்த திவாகர், ரொம்ப பேசுகிறாரு. ஆனால் அவர் பேசும்போது தங்கம், அம்மா, அண்ணன் அப்படி தான் பேசுகிறாரு. ஆனால் வீடியோன்னு வந்துட்டு அப்படியே மாறிடுறாரு. எவ்வளோ பெரிய ஒரு நடிகரை பார்த்து அவரை விட நான் என்ன குறைஞ்சிட்டேன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய விஷயம். ஐயையோ, இது அப்படியே என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. சாதாரண நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து அவங்கள விட நான் என்ன குறைஞ்சிட்டேன்னு கேட்குறதுக்கே இந்த காலத்தில் பார்த்தா ஒரு பயமாக இருக்குது. என்னடா இது, இவன் என்ன இப்படி பேசுகிறான், அவன் என்ன அப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு போகிற உலகம் இது. எவ்வளோ பெரிய அவர். நீங்கள் சூர்யாவை அதான் நீங்கள் வந்து சூர்யாவை மீட் பண்ணணும், சூர்யா கிட்ட வந்து வாய்ப்பு கேட்கணும், சூர்யா படத்தில் வந்து நீங்கள் நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அதை வந்து இப்படியெல்லாம் பேசி எல்லாரும் வந்து உங்களை வந்து கூப்பிட்டுப்பாங்க. ஏன்னா நீங்கள் தான் கேட்குறீங்களே, எல்லாரும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நடித்து காட்டுறேன்னு சொல்கிறீங்களே தைரியமாக. அதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் பேசி அவங்க எல்லாரும் வந்து உங்களை வந்து படம் நடிக்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க. அப்படி தான் எனக்கு தோணுது. ஏன்னா உங்களை வந்து தூக்கிலாம் போட மாட்டாங்க, எட்டையெல்லாம் தூக்கி போட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. ஃபோனை எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாருக்குமே பேசி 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 வீடியோ போட்டு போட்டு இன்னும் வந்து நீங்கள் ஃபேமஸ் ஆக தான் ஆசைப்பட்றீங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து திட்டுறாங்க இவரை, 1-2 பேர் இல்லை, எல்லாரும் திட்டுறாங்க. ஆனால் இது நாளடைவில் ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக மாறப்போகுது இந்த திவாகர் அவங்களுக்கு. ஏன்னா இவர் பேசுகிற பேச்சு கொஞ்சம் நெஞ்ச பேச்சு கிடையாது. ஆமாம், இவர் பேசுகிறது கொஞ்சம் நெஞ்ச பேச்சு கிடையாது, உச்சக்கட்ட பேச்சு பேசுகிறாரு. சூர்யாவை விட தகுதி என்ன இருக்குது, சூரியை விட தகுதி என்ன இருக்குது, சிவாஜி கணேசனை விட தகுதி என்ன இருக்குது, பாக்கியராஜ் டைரக்டர் பாக்கியராஜ் அவங்க மகன் கூடலாம் இவர் போட்டி போடுறாரு. என்னத்தை சொல்கிறது, இவருக்கு விளங்குதா விளங்காத பேசுகிறாரான்னு தெரியல. Watermelon Divakar அப்படின்னு இவருக்கு ஒரு பேர் யார் கொடுத்தான்னு தெரியல. அதில் வர சொல்லிக்கிறது இவர், எல்லாருமே லேடிஸ் தான் எனக்கு வந்து இந்த பேர் கொடுத்தாங்கன்னு, யார் வந்தாலும் என்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, என்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு. ஆமாம், எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருந்தால் ஒருத்தரை பார்த்தா நம்ம மக்கள் போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. முதல்ல இந்த ஃபோட்டோ எடுக்கிற வேலையை நிறுத்தினாலே யாருமே யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. நம்ம தான் ஓடுறோமே. ஒரு பிரபலத்தை, பிரபலம்னு சொல்ல முடியாது, ஒரு பார்த்த முகமாக இந்த வீடியோவில் பார்த்த முகத்தை பார்த்தோன்னே ஒரு ஃபோட்டோ, ஒரு செல்ஃபி, அந்த செல்ஃபி எடுத்துகிட்டு வந்து 4 நாள் கழித்து நம்ம ஃபோனில் பார்த்துட்டு 5வது நாள் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம டெலீட் பண்ணுறோம். ஆனால் அந்த இடத்துல ஓடுறோம் நம்ம அவங்க கூட போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
ஒரு 10 நாள் கழித்து அந்த ஃபோட்டோவை டெலீட் பண்ணுறோம், தேவையில்லை நம்ம ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகுது அப்படின்னு. ஆனால் அந்த நேரம் ஓடும்போது எவ்வளோ நெரிச்சலில் எவ்வளோ பிரச்சனையில் ஓடுறோம் பாருங்கள். என்னை பொறுத்தளவு யார் வந்தாலுமே, நடிகர் நடிகை வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஃபோட்டோவே எடுக்கக்கூடாது. எதுக்கு எடுக்கணும் அந்த நெரிச்சலில்? பக்கத்தில் 10 பேர் கும்பலில் தள்ளி விடுவாங்க அந்த ஃபோட்டோ எடுக்கும் போது, பார்த்துருக்கோம். ஐயோ ஐயோ, திவாகர் சாருக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நிதானமாக பேசுங்க, ரொம்ப பொறுமையாக பேசுங்க. கேள்வி ஒன்று கேட்குறாங்க, பதில் ஒன்று சொல்கிறீங்க நீங்கள். அதுவும் படபட பட பட படபடன்னு பேசுகிறீங்க. ஏன் அப்படி பேசுகிறீங்க? இந்த மாதிரி ரொம்ப வேகமாக பேசினாலாம் முன்னேறது ரொம்ப கம்மி. எவ்வளோ நடிகரை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ சின்ன நடிகையை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ பொறுமையாக அழகாக பேசுகிறாங்க பேட்டி கொடுக்கும் போது. நீங்கள் ஒரு பேட்டியிலையாவது சண்டை இல்லாத போயிருக்கீங்களா? பத்திரிகையாளருக்கும் உங்களுக்கும் சண்டை இல்லாமல் போயிருக்கலாம். பத்திரிகையாளர்லாம் உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கான வேலையே இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட சண்டை போட வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு இதுவே கிடையாது. கடைசியில் பார்த்தா சூர்யாவை விட நான் என்ன தகுதியில் குறைஞ்சிட்டேன்னு நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலேயே மனசில் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்கள் மனசில் யார் தான் உங்களுக்கு ஏற்றி விட்டதுன்னு தெரியல. நடிகர் சொல்லிட்டு நல்லா அப்படியே மூளையை போட்டு நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படியே உங்களை. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். நானே இப்போ ஒரு 4 நாளாக தான் நான் உங்களை ரொம்ப பார்த்துருக்கேன் வீடியோவில். பேசுகிற பேச்சு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் ரீல்ஸில், சிரிப்பாக இருக்கும், பார்த்துட்டு தள்ளி விட்ருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டேயுமே சண்டை போடுறீங்க. ஒரு படம் ரிலீஸ் பண்ணுற, உங்கள் படம் வெளியாகுது போல், அந்த படத்துக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இது ப்ரொமோஷனுக்கு அதுக்கு என்னத்துக்கோ போயிருக்கீங்க. அங்கே பேசுகிற பேச்சு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அப்போல்லாம் பேசாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. சூர்யா சார், சிவாஜி கணேசன் சார், இந்த சூரி சார் கூடலாம் நீங்கள் ஒப்பிட்டுக்காதீங்க உங்களை. நான் கூட தான் சொல்லலாம், நல்லா சூப்பராக சமைப்பேன். இந்த யூடியூப்பில் இருக்காங்களே பெரிய பெரிய சமையல் கலை வல்லுநர்கள்லாம், அவங்கள மாதிரி சொல்லலாம். உண்மையில் கால் பர்சன்டேஜ் சொல்ல முடியாதுங்க, 100ல் 1% கூட நம்மலாம் சமையல் கலை தெரியாதவங்க நாங்கள்லாம். அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கணும். அவங்க வேற, நம்ம வேற. இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. இந்த திவாகர்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஓவர், உச்சக்கட்ட ஓவராக பண்ணுறாரு. ஆனால் எங்கேயோ மாட்டுவார். ஆனால் மாட்டினாலும் எல்லாருக்கிட்டையும் என்ன கேட்குறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. ஏன் அப்படி கேட்குறீங்க? அதில் வர சொல்லிக்கிறது, எனக்கு டைரக்டர் கிடையாது, கேமராமேன் நானே தான் எல்லாமே, டைரக்டரு கேமராமேன் எல்லாமே. ஒரே ஒரு ஃபோனு வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஃபோனில் ஒரு வீடியோ ரீல்ஸ் எடுத்து போட்டு பண்ணுறது. ரீல்ஸ் பண்ணுறதே அடுத்தவங்க கள்ளக்காப்பி தான் நம்ம எடுத்து போடுறோம். அவங்கள எடுத்து தான் நீங்கள் நடித்து போடுறீங்க. நடிப்புன்னு சொல்லவே வாய் கூசுது. காமெடி பண்ணுறீங்க, கோமாளித்தனமாக இருக்குன்னு கேட்குறாங்க. கலாட்டா சேனலில் ஒரு ஆங்கர் கேட்குறாரு, கோமாளித்தனமாக இருக்குன்னு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் இப்போ நீங்கள் வரிசையில் வந்திருக்கீங்க. நீங்கள் என்ன ட்ரெண்டிங் ஆகணும் ட்ரெண்டிங் ஆகணுன்ற அந்த ஒரு வெறித்தனமான பைத்தியத்தில் வந்திருக்கீங்க இப்போ.
ஆமாம், அப்படி தான் எனக்கு தெரியுது. பார்த்து செய்யுங்க, ரொம்ப மாட்டிக்க போகிறீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பேசும்போது பார்த்து அளந்து பேசுங்க, தப்பு. நானுமே ஒரு 15 வீடியோ 20 வீடியோ தான் உங்களது பார்த்துருக்கேன். உங்கள் பின்னாடி வந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறதையும் பார்த்துருக்கேன். நான் வந்து உங்களை பார்க்குறது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 3 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே தான் உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கல. அது நிறையா வரும் போகும் ஓடிடும். ஆனால் இப்போ 2-3 நாளாக உங்கள் பேர் எங்கே பார்த்தாலும் அடிபட்டிருக்கு. யாரை கேட்டாலும் திவாகரை வந்து இப்படி பண்ணணும், திவாகரை அப்படி பண்ணணும், இவன் ஒரு ஆள் அவன் ஒரு ஆளுன்னு உங்களை அப்படி பேசுகிறாங்கங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே மரியாதை தான் பேசுகிறீங்க. நீ வான்னு பேசுனா வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி என்னை நீ வான்னு பேசுகிறேன்னு கேட்குறீங்க. ஆனால் இதை விட மோசமாக பேசுகிறாங்க சின்ன நடிகைங்களாம். அது எனக்கு சொல்ல வாய் கூசுது, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அது நம்ம சொல்லலாமா என்னன்னு தெரியாதுல்ல, அது தப்பு. நம்மளே வந்து சொல்லக்கூடாது அடுத்தவங்க சொன்னது. அது உண்மையாக இருந்தால் தான் போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு பார்க்க தெரியாது. ஒரு அம்மா கண்ணாடி போட்டுக்கிட்டு சொல்லுது உங்களை, இவர் வந்து நடிகராக அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லுது. இதெல்லாம் சின்ன சின்ன நடிகைகள் சொல்கிறாங்க, துணை நடிகர்கள் சொல்கிறாங்க. பெரிய நடிகர் நடிகை சொல்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. சின்ன சின்ன நடிகைங்க அப்படி போட்டு உங்களை ரொம்ப வருத்தி எடுக்கிறாங்க. பார்த்து நடந்துக்கங்க, பேச்சை குறைங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், பேச்சை ரொம்ப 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 குறைக்கணும் நீங்கள். திவாகர் சாரை நான் எந்த தப்பாக சொல்லலை, சொல்கிற உங்களெல்லாம் அதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து உங்களை திட்டுறாங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க, பேச்சை குறைச்சி பேசுங்க, முழுமையாக யோசித்து செய்யுங்க. சூர்யா சாருக்கு நீங்கள் ஒரு இதுவே கிடையாது. அவரெல்லாம் நினச்சா நம்மளால் பார்க்க முடியுமா, இல்லை உங்களால் பார்க்க முடியுமா? ஆனால் அவர் நினச்சா உங்களை பார்க்க முடியும். அதுக்கு தான் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். திவாகருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ சூர்யா சாரை பற்றி நல்லா பேசினோம்னா சூர்யா சாரை கூப்பிட்டு நான் ஒரு வாய்ப்பு தரேன், ஏன் இப்படி பண்ணுறேன்னு கூப்பிட்டாலே இவருக்கு ஒரு பெருமை தானேங்க. அதனால் இவர் வந்து சூர்யா சாரை வந்து ரொம்ப பேசுகிறாருன்னு நான் நினைக்கிறேன். சரி, எது எப்படியோ பிரபலத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. அவங்க அவங்க வழியை பார்க்க போகிறாங்க, நீங்கள் உங்கள் வழியை பார்க்க போகிறீங்க. தேவையில்லாத பேசாதீங்க. இந்த கலாட்டா ஆங்கர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பேசுகிறீங்க. அவர் என்ன பண்ணார்? அவர் கரெக்டாக தான் கேட்டார். நீங்கள் அவர் என்னமோ வந்து உங்களை மிரட்டினாரு மிரட்டினாரு, நீங்கள் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறீங்க. பேச்சை குறைங்க. எங்கேருந்து தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில இந்த Watermelon Divakar. கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் சும்மா ஒரு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே திரும்பினா அவரோட வீடியோ தான், அங்கே திரும்பினா அவரோட வீடியோ தான். அங்கே பார்த்தா 4 பேர் திவாகரை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இங்கே பார்த்தா 10 பேர் திவாகரை கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இவருக்கு ரொம்ப வாய் அதிகங்க. அது எதனாலன்னு தெரியல. இவர் வந்து ரொம்ப பெரிய சிக்கலில் மாட்டுவார். அவர் வந்து சில நேரத்தில் பேசிட்டு அப்புறம் வந்து பேச்சை கம்மி பண்ணிக்கிறாரு. ரொம்ப பேசுகிறாரு, அப்புறம் பேச்சை கம்மி பண்ணிக்கிறாரு. அதனால் இவர் வந்து பேச தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. மெயினான விஷயம் என்னென்னா, சூர்யா சார் வந்து இவரை கூப்பிட்டு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இவர் நல்லா ஃபேமஸ் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும், நடிகர் நடிகையோடு இவர் நல்லா பணம், அதாவது படம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு இவருக்கு ஆசை. இவர் டாக்டராக இருக்கேன் டாக்டராக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதாவது பிசியோதெரப்பி போல். பிசியோதெரப்பிக்கு எத்தனை வருஷம் டாக்டர் படிப்பு படிப்பாங்கன்னு தெரியல இல்லையா? அது தெரிஞ்சால் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், பிசியோதெரப்பிக்கு எத்தனை வருஷம் படிப்புன்னு. இல்லை ஒரு வேளை பிசியோதெரப்பி பண்ணுறேன்னு தான் சொல்லுவாங்க, பிசியோதெரப்பி டாக்டர் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்களா? இல்லை 5 வருஷம் 10 வருஷம் டாக்டருக்கு படிக்கிறாங்களே, இந்த நீட் எக்ஸாம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த பிசியோதெரப்பிக்கு இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா இவர் தானே சொல்கிறாரு, நான் டாக்டராக படிச்சிருக்கேன், டாக்டராக வந்திருக்கேன். நடிகருங்கக்கிட்ட கேட்குறாரு கேள்வி, நான் படிச்சுட்டு வந்திருக்கேன், நீங்கள்லாம் என்ன படிச்சுட்டா வந்தீங்கன்னு கேட்குறாரு இவர். எனக்கு படிப்பு இருக்குது, உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. எல்லாமே வாய்க்கு வந்ததை நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு இந்த திவாகர். மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், இந்த Watermelon Divakarனு எங்கேருந்து தான் இவருக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியல. இந்த வாட்டர் மிலானுக்கே வந்த ஒரு சோகம் போல், ஒரு கொடுமைன்னு நினைக்கிறேன். ஏது எப்படியோ நம்ம வந்து முழு கோழியை நல்லா கிரேவி மாதிரி பண்ணி ஆளாக கொஞ்சம் தோசைக்கு சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான். Watermelon Divakar கதையை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அவர் வந்து என்ன பேசி எங்கே மாட்ட போகிறான்றது நம்மளுக்கு தெரியல. ஏது எப்படி ஆனால் ஃபேமஸ் ஆகிறதுக்கும் நல்லா ரீச் ஆகிறதுக்கும் வியூஸ் போகிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சூர்யா படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சி சூர்யா சாரை இவரோட ஒப்பிட்டு பேசுகிறாரு. ஆனால் சூர்யா கூடலாம் இவர் வந்து ஒப்பிடக்கூடாது. எனக்கு என்னை விட என்ன சூர்யா சார் நடிச்சிருவாரானான்னு இவர் கேட்குறாரு. அது ரொம்ப சிரிப்பாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, சொல்ல முடியல. ஏன்னா ஒரு காமெடி பண்ணுறேன்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். என்ன இது ஒரு நடிப்பு, ஐயோ என்னடா கஜினி படத்தில் நடித்த நடிப்பு சூர்யாவெலாம் வந்து இவர் வந்து நடித்து இவர் அவரை விட சூப்பராக நடிக்கிறேன்னு இவரே பெருமை பீத்திக்கிறாரு. என்னவோ, ஆனால் என்ன சிக்கலாக போதோ என்னமோ, அவர் எப்படியோ போய் தொலைகிறாரு. நம்மளுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துக்கலாம். ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்பு தான். அதாவது ஒரு கோழி வந்து குக்கரில் போட்டு நல்லா பஞ்சு மாதிரி நம்ம வந்து அப்படியே ஒரு 2-3 விசில் கொடுத்து இறக்கி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது குக்கரில் செய்கிற இந்த கோழி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கல் மாதிரி இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடும் போது இந்த கோழிக்கறியே சில நேரத்தில்
வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து குக்கரில் வேக போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் விசில் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். 2 விசில் தாங்க, அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது கோழிக்கறிக்கு. ஏது எப்படியோ திவாகரை பற்றி எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிட்டேன். ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் ரொம்ப ரொம்ப பசி எடுத்துடுச்சு. நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். நீங்கள் மதியத்துக்கெல்லாம் காலையில் என்னென்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். திவாகரை பற்றி நீங்கள்லாம் வீடியோ பார்த்துருக்கீங்களா? திவாகர் நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கா? சூர்யா நடிப்பு அருமையாக இருக்கா? சூரி நடிப்பு அருமையாக இருக்கா? சிவாஜி கணேசன் நடிப்பு அருமையாக இருக்கா? ஏன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து இவர் தான் நடிப்புக்கு பேர் போனவர். நான் அவங்களுக்கு வந்து தகுதி வந்து ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது, நான் அவங்கள விட தகுதி அதிகம் நடிப்பில் அப்படின்னு இந்த திவாகர் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா? இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், திவாகர் அவங்களுக்கு சூர்யா கிட்டலாம் நீங்கள் மோதாதீங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், காமெடியாக பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வேலையை தனியாக இன்ஸ்டாகிராம்லேருந்து, யூடியூப்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து எந்தெந்த இந்த சோஷியல் மீடியா இருக்குது அதிலெல்லாம் போட்டு எப்படி எப்படி பணம் சம்பாதிக்க முடியும் அப்படி எப்படி போட்டு நீங்கள் பணம் சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். அவங்களோடவே நீங்கள் நல்லா பணம் சம்பாதிக்கலாம்.